ஸோ திருப்பதி எந்த மாதத்துல போறது நல்லது, எந்த டைம்ல, எந்த கிழமையில போகணும்?
ராசி பார்க்காதவங்க கூட ராசியாக வாழணுங்கிற ஆசை இருக்குது இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி ஆசை உள்ளவங்க உங்களுக்கு ராசி தெரியாமல் இருந்தாலோ, ஜாதகம் தெரியாமல் இருந்தாலோ, நட்சத்திரம் தெரியாமல் இருந்தாலோ கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே அதாவது எந்த ராசியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும், எந்த லக்கணத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும், எந்த நேரத்தில் பிறந்தவராக இருந்தாலும், எந்த தேதியில் பிறந்தவராக இருந்தாலும் நீங்கள்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr.K. ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்மளோட நிகழ்ச்சி அண்மையில நம்ம வந்து திருப்பதி பத்தி ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். திருப்பதி போனா வந்து திருப்பம் வரும் அப்படின்வாங்க, ஆனா வரலன்னா என்ன பண்றது அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு பதில் சொல்லியிருந்தீங்க. அதுலயே நீங்க வந்து குறிப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, எந்த நாள்ல, எந்த கிழமையில, எந்த டைம்ல போறோன்றது முக்கியம் அப்படின்னீங்க. ஸோ திருப்பதி எந்த மாதத்துல போறது நல்லது, எந்த டைம்ல, எந்த கிழமையில போகணும்னு தெளிவா சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
திருப்பதி மட்டுமல்ல, எந்த ஒரு தெய்வ ஸ்தலமாக இருந்தாலும் எந்த நாளில் எந்த நேரத்தில் போனாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். யோகத்தை கொடுக்குதோ இல்லையோ, ஆனால் ஓரளவு திருப்தியை கொடுக்கும், அல்லது தேவையில்லாத மோசமான நிகழ்வுகளிலிருந்து உங்களை காப்பாற்றி கரை சேர்க்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
உண்மை.
இருந்தாலும் நம்ம நிறைய பேர் வந்து அதாவது ஆன்மீகத்தை நம்புகிறோம் அப்படிங்கிறத விட ஆசை ஆசையாக நம்புகிறோம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி உங்களுடைய ஆசை கோடி கோடியாக சொத்து சேர்க்கணும், ஆடம்பரமான வீடு வாங்கணும், அதில் வந்து ஆச்சரியமான காரு வாங்கணுங்கிற விஷயம் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆசை உள்ளவங்களுக்கெல்லாம் உங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய அளவுக்கு அந்த குபேர சம்பத்து என்ற கோடீஸ்வர யோகம் கிடைக்கணும் அப்படின்னா பொதுவாகவே அதாவது எந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த நாளில் போனால் கொஞ்சம் யோகம் கிடைக்குங்கிற விஷயத்தை வந்து ஆன்மீக ரீதியாக கணிச்சு பார்க்கும் பொழுது இந்த திருப்பதி என்ற சன்னிதானத்துக்கு வந்து பொதுவாகவே அதாவது மேஷம் ராசியை சேர்ந்தவங்க செவ்வாய்க்கிழமை நாட்களில் திருப்பதி சம்பந்தப்பட்ட எம்பெருமாளை தரிசனம் பண்ணுவது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி ரிஷப ராசியை சேர்ந்தவங்க அசுப பலன் இல்லாத நல்ல விஷயங்களை நம்பக்கூடிய ரிஷப ராசியை சேர்ந்தவங்க வெள்ளிக்கிழமை நாட்களில் திருப்பதி எம்பெருமான தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க புதன்கிழமை நாளில் திருப்பதி எம்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். கடக ராசியை சேர்ந்தவங்க இந்திர யோகத்தை தந்திரமாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திர பகவான். அந்த சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த கடகராசியை சேர்ந்த நீங்க சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை நாளில் வந்து இந்த திருப்பதி எம்பெருமான தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய, அரசியல் சம்பந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் திருப்பதி எம்பெருமான தரிசனம் வச்சுக்கிறது சிறப்பு. திருப்பதி எம்பெருமான் கோயிலுக்கு போகிற நாள் ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ஆனால் அந்த எம்பெருமானை தரிசனம் வச்சுக்கக்கூடிய நாள், வழிபாடு வச்சுக்கக்கூடிய நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் சிம்மராசிக்கு நல்லதாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி கன்னி ராசிக்கு புதன்கிழமை, துலா ராசிக்கு வெள்ளிக்கிழமை, விருச்சிக ராசிக்கு செவ்வாய்க்கிழமை, தனுசு ராசிக்கு வியாழக்கிழமை நாளை தரிசனம் பண்ணுவது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். மகரம் கும்பம் ராசியை சேர்ந்தவங்க சனிக்கிழமை நாளில் அல்லது புதன்கிழமை நாளில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். மீனம் ராசியை சேர்ந்தவங்க கண்டிப்பாக வியாழக்கிழமை நாளில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஆக இந்தந்த ராசியை சேர்ந்தவங்க இந்தந்த வார கிழமைகளை வழிபாடு வச்சுக்கும் பொழுது சோகமே இல்லாத வாழ்க்கை வாழக்கூடிய தகுதியை அந்த திருப்பதி எம்பெருமாள் நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சார், நீங்க ராசியெல்லாம் சொன்னீங்க, இந்தந்த ராசி இந்த கிழமை போகணும். நீங்க சில சமூகத்தினர்கள் ராசி பார்க்க மாட்டாங்க, அவங்க எந்த கிழமை போகலாம்?
ராசி பார்க்காதவங்க கூட ராசியாக வாழணுங்கிற ஆசை இருக்குது இல்லையா?
ஆமா,
அந்த மாதிரி ஆசை உள்ளவங்க உங்களுக்கு ராசி தெரியாமல் இருந்தாலோ, ஜாதகம் தெரியாமல் இருந்தாலோ, நட்சத்திரம் தெரியாமல் இருந்தாலோ கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே அதாவது எந்த ராசியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும், எந்த லக்கணத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும், எந்த நேரத்தில் பிறந்தவராக இருந்தாலும், எந்த தேதியில் பிறந்தவராக இருந்தாலும் நீங்கள் புதன்கிழமை நாளில் அல்லது சனிக்கிழமை நாட்களில் திருப்பதி எம்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பானதாக இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. ஆக பொதுவாகவே புதன் சனிக்கிழமை நாட்களில் வந்து திருப்பதி எம்பெருமான வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பொத்தாம் பொதுவான உங்கள் வாழ்க்கை புத்தம் புது வாழ்க்கையாக மலரும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்.
Okay sir. So ஆக மொத்தம் திருப்பதி போனால் கண்டிப்பாக ஒரு திருப்பம் எல்லாருக்கும் கிடைக்கும். அது உங்கள் கண்ணுக்கு தெரியலனா கூட பிற்காலத்தில் உங்கள் வாழ்க்கையில நீங்களே உணர்வீங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அழகாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.